பொதுவாகவே ஒரு milestone மூவியே வரமாட்டேன்து, அது என்ன காரணம்?
milestone movies எல்லாம் வந்து ரொம்ப ரேரா தான் வருது. அது காரணம் வந்து படைப்பாளிகள்ல வந்து ரெண்டு வகை இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ட்ரெண்ட் செட்டர், இன்னொருத்தவங்க வந்து ட்ரெண்ட் ஃபாலோயர். நான் சில உதாரணங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன். விட்லாச்சாரியர் அவர்கள் வந்து மாயாஜாலங்கள் அதிகமாக கொண்டு வந்து பேய் கதைகளை வந்து அவர் சொன்னாரு. அவரு ட்ரெண்ட் செட்டரா இருந்ததுக்கு அப்புறம் அதே வகையான திரைப்படங்கள் வந்து நிறைய வந்துச்சு. பாரதிராஜா அவர்கள் வந்து திரைப்படத்தை வந்து கிராமத்துக்கு கொண்டு போனாரு. அதுக்கப்புறம் கிராமம் சார்ந்த திரைப்படங்கள் வந்து அதிகமா வந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கல்லூரிகள் காதல் சம்பந்தமான ஒரு தலை ராகம் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கல்லூரி காதல்கள் அதிகமா வந்துச்சு. அப்புறம் வந்து கல்லூரியில நடக்கக்கூடிய கலாட்டா அப்படின்னு சொல்லிட்டு உதயம் திரைப்படம். அப்புறம் பிரம்மாண்டங்களை வந்து விஷுவல் கிராபிக்ஸ் மூலமா சங்கர் அவர்கள் வந்து கொண்டு வந்தாரு. இந்த மாதிரி milestone movies எல்லாம் வந்து ட்ரெண்ட் செட்டர் இயக்குனர்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களே ட்ரெண்ட் ஃபாலோயர்ஸா கூட இருக்கலாம். இவங்க வந்து எந்த ட்ரெண்ட் போயிட்டு இருக்கோ அது இல்லாம மாற்று வகையான திரைப்படங்கள் கொடுக்கும்போது தான் milestone movies நிறைய வரும்.
நன்றி சார்.
நன்றி.